வாழ்க்கை. கண்ணீரோடு பிரார்த்திக்கிறேன், அந்த நாளுக்காக காத்திருக்கிறேன். இதுதான் உலகம். பணத்தை பார்த்து பழகும் உலகமடா. இந்த உலகமே பணத்தாசை பிடிச்ச நரகமடா. இந்த நரகத்தில் நானும் வாழறேன்டா. என் கஷ்டத்தினால தினமும் சாகரண்டா. உறவு கூட ஒதுக்குதடா. என் கிட்ட வசதி இல்லைன்னு வெறுக்குதடா. பணம் தான் இருக்குது காரணமா, மரியாதை கூட வேணும்னா மனசு ரொம்ப வலிக்குதடா. இந்த உறவு கூட நடிக்குதடா, வார்த்தையால அடிக்குதடா, இதயமே பாராம இருக்குதடா. என்று மாறும் என் வாழ்க்கை, அன்று தொடங்கும் நல் வாழ்க்கை. கண்ணீரோடு பிரார்த்திக்கிறேன், அந்த நாளுக்காக காத்திருக்கிறேன். இதுதான் உலகம். பணத்தை பார்த்து பழகும் உலகமடா. இந்த உலகமே பணத்தாசை பிடிச்ச நரகமடா. இந்த நரகத்தில் நானும் வாழறேன்டா. என் கஷ்டத்தினால தினமும் சாகரண்டா. உறவு கூட ஒதுக்குதடா. என் கிட்ட வசதி இல்லைன்னு வெறுக்குதடா. பணம் தான் இருக்குது காரணமா, மரியாதை கூட வேணும்னா மனசு ரொம்ப வலிக்குதடா. இந்த உறவு கூட நடிக்குதடா, வார்த்தையால அடிக்குதடா, இதயமே பாராம இருக்குதடா. என்று மாறும் என் வாழ்க்கை, அன்று தொடங்கும் நல் வாழ்க்கை. கண்ணீரோடு பிரார்த்திக்கிறேன், அந்த நாளுக்காக காத்திருக்கிறேன்.